உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
இறைவனின் திருவடியில் சுடர்ந்திடும் பேரொளியே, அனைவரும் சமமெனவே சுழன்றிடும் பெரும்படையே.
ஈசானே சா பரமா வரியோர் பசியை கலைப்பாய், கைலை மரபின் வரமா நீயே எங்கும் அருள்வாய். ஓஹோ ஓஹோ. ஆதி கடவுள் என்ன சொன்னான்? ஆதி எந்த அன்பே என்றார்.
அந்த நீதி கருத்தில் நிற்பது யாரோ? பேரூராதீனம் பேரோ.
பேரூராதீனம் பேரோ. அன்பெனும் குடையின் கீழ் பொழிந்திடும் தமிழ் மழையே,
கருணையின் கடலினிலே எழுந்திடும் முதல் அலையே. ஈசானே சா பரமா
அரியோ பசியை கலைப்பாய், கைலை மரபின் வரமா
நீயே எங்கும் அருள்வாய்.
ஒளிரும் நிலவே ஞான மொழியின் கதிரே, உயிரே நிறைந்தாய் மனமே தெளிந்தாய். ஒளிரும் நிலவே ஞான மொழியின் கதிரே, உயிரே நிறைந்தாய் மனமே தெளிந்தாய். ஓ நொய்யல் கரையில் திருச்சிற்றம்பலம்,
நொய்யல் கரையில் திருச்சிற்றம்பலம்,
துன்பம் வந்தால் திருச்சிற்றம்பலம்,
துன்பம் வந்தால் திருச்சிற்றம்பலம்,
அன்பும் சிவமும் திருச்சிற்றம்பலம்,
அன்பும் சிவமும் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
போற்றிவோம் நமச்சிவாய. சிவாய நமோ. அனைவருக்கும் மாலை வணக்கம். தாய்த்தமிழ் பள்ளி மற்றும் தவத்திரு சிதம்பர அடிகளார் இணைந்து நடத்தும் சுவைஞர் சுற்றம். வேண்டு
மேம் என்னாச்சு ஜெயலட்சுமி மேம்?
ஆ ஹலோ,
ஆ கேக்குதுங்க மேம். ஓகே.
இறை வணக்கம்.
பேதைக்கு ஒரு பாகம் அளித்திடு பேரையா, எம் கோதைக்கு நின் தோள் ஒரு கோதை கொடு என்று நின்பால் ஓதற்கு என் உளத்தை விடுத்தனல். ஓடி மாதல் காதல் கள்ளை உண்டமையால் உனைக் கண்டது இன்றே.
வரவேற்புரை நல்குபவர் சௌ ஜெயலட்சுமி. குருமகா சன்னிதானங்கள் பொற்பாதங்களை வணங்கி, அன்பின் உருவம், அறிவின் ஊற்று, பண்பின் சிகரம், எளிமையின் வடிவம் எங்கள் குருமகா சன்னிதானங்களை வரவேற்று அருளுரை ஆற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
உன்னும் உணர்வுக்கு உணர்வாய் எனக்கு உண்மை தந்தாய், மன்னும் சுருதிப் பொருளாய் வழிகாட்டி நின்றாய். பின்னும் குருவாய் அடைந்து உன் அருள் வேண வைத்தாய்.
என் என்று உரைப்பேன்
ம்.
நின் கருணை இருந்தவாறே.
அது தாங்களும் பாடுகிறீர்களா? திருச்சிற்றம்பலம். எல்லாம் உடையான் குருவாகி இங்கு எமது அல்லலறுத்தான் என்றுந்தீபர அவன் தாள் தொழுவாம் என்றுந்தீபர. எல்லாம் வல்ல அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்துகின்றோம். நம்முடைய பேரூர் ஆதீனம் தவ திரு சிதம்பரடிகளாருடைய நூலகத்தின் சார்பாக ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை சுவைஞர் சுற்றம் நடைபெறுகின்றது. சுவைஞர் சுற்றத்தை நெறிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நூலகர் முனைவர் அபிராமி அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே கலந்து இன்று தங்களுடைய கருத்துக்களை இங்கே வழங்க இருக்கக்கூடிய தவ திரு ஆறுமுகடிகளார் தாய் தமிழ் பள்ளியினுடைய மாணவ செல்வங்கள் ஒன்றாம் வகுப்பு செல்வன் சபரீஸ்வரன், நான்காம் வகுப்பு ராகேஷ், நான்காம் வகுப்பு ஹரிகரசுதன், ஐந்தாம் வகுப்பு ஜெயஸ்ரீ, நான்காம் வகுப்பு அகர்ஷா ஆகியோருக்கும் இவர்களுக்கு நல்ல வழிகாட்டி அவர்களை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தாய் தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெயலட்சுமி அம்மா அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து, குழந்தைகள் தாங்கள் அனுபவித்ததையும் சுவைத்ததையும் இங்கே நம்மிடத்திலே பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார்கள். அந்த குழந்தைகள் அனைவருக்கும் நம்முடைய உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்து அவருடைய கருத்துக்களை இங்கே முன்வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.
அருளை ஆற்றிய நம் குருமகா சன்னிதானங்களுக்கு மிக நன்று. சுவைஞர் சுற்றத்தில் இணைந்து இன்றைய சுவைஞர்களாக கலந்துள்ள மாணவ செல்வங்களை அன்புடன் அழைக்கின்றோம். முதலில் திருக்குறள் என்றாலே தெய்வ குறள், உலக பொதுமறையாம் என போற்றக்குரிய திருக்குறளை பற்றி கூற வருபவர் தாய்த்தமிழ் பள்ளி மாணவன் சே சபரீஸ்வரன், முதலாம் வகுப்பு.
போற்றியோ நம சிவாய சிவாய நமோகம். குருமகா சன்னிதானங்களை பப்பங்களை வணங்கி அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தவத்திரு சார்ந்துகள் அடிலா தாய் தமிழ் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படித்து வரும் மாணவன். என் பெயர் சே சபரீஸ்வரன். நான் இப்பொழுது திருக்குறள் சொல்ல வந்துள்ளேன். திருக்குறள்: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
கட்டதனால் ஆய பயனின் கொள்வாள் நட்டால் தளனில் மனமிசை ஏத்தினால் மானடி சேர்ந்தார் இளம்சை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல நடி சேர்ந்தார்க்கு யாரும் விடும்பே இல. இருள் சேருவனையும் சேரா இறைவன் பொருள் செய் பகுபுரிந்தால் மாற்று பொறிவாயில் ஐந்து வித்தான் பொய்த்தீரழுக்கு நெறிந்தான் நீண்டு வாழ்வார். தனக்குமே இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லா மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணத்தான் சேர்ந்தார் கல்லா பிறவாளி நீண்டல் அரிது. கோயில் பொறியில் குணமடவே எங்குணத்தான் தாளே வழங்கா தலை பிறவி பெருங்கடல் நீந்துவாள் நீந்தா இறைவனடி சேராதான். வான் சிறப்பு வானின்று உலகம் வழங்கி வருதலாம். தாளமிருதம் என்னுடைய பாற்று துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் விய உலகத்து உள்நின்று உலாட்டும் பசி. ஏரின் உழவர் உழவர் பொய்ரனும் வார் வழங்குன்றிக்கால் கெடுப்பதும் கெட்டார்க்கு சாய்வாய் மற்றாங்கே கெடுப்பதும் எல்லாம் மழை விசும்பில் துளிவீழி அல்லா மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை கொஞ்சி தளி தெளி தாழ் நல்காத ஆகிவிடி நீரின்று அமையாது உலகில் நின்றால் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு நீத்தால் பெருமை ஒழுக்கத்து நீத்தால் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவர் துணைவு துறந்தார் பெருமை துணை கூறி வையத்து நண்டாரை எண்ணி கொன்றட்டு பெருமை வகை தெரிந்து நீண்ட அறம் பூண்டா பெருமை பெருகிற்று உலகு. வளனும் தோட்டியா ஓரேனும் காப்பா வரனும் வைப்புக்கோள் வித்து ஐந்து வித்தான் ஆட்டல் அகவிசும்பினால் கோமான் இந்த சாலும் கரி செய்கரிய செய்வாள் பெரிய சிறிய செய்கரிய செய்கலாதான் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் இந்த ஐந்து வகை தெளிவான் கட்டே உலகு. நீராமொழி மாந்தல் பிறமை நிலத்து மலைமொழி காட்டி விடும் அந்தணன் என்போம் அரவம் அச்சம் செந்தன்மை பூண்டு ஒழுகலாம். அறம் வலியுறுத்தல் சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்து நூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கும். அறத்து நூங்கு ஆக்கம் இல்லை அதனை மரத்திலும் ஊங்கிலே கேடும். ஒல்லும் வகையான் அறவிடை ஓவாது செல்லும் வாயெல்லாம் செயல் மனத்துக்கண் மாசினல் ஆதல் அனைத்து அறம் இனத்துக்கும் நீரா பிற அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காது என்பது அறம். போற்றி நம் சிவாய சிவாய நமக்கும்.
அழகாக திருக்குறள் கூடிய சபரீசன் அவர்களுக்கு நன்று. அடுத்து நம் தமிழ்நாட்டின் மாவட்டங்கள், சுற்றுலா தலங்கள், அங்கு நடைபெறும் முக்கிய தொழில்களை பற்றி விவரிக்க வருபவர் நான்காம் வகுப்பு மாணவன் மா ராகேஷ் அவர்கள்.
போற்றுவன சிவாய சிவாய நமோம். குருமகாதேசன் பொற்பாதங்களை வணங்கி அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நபித்திர ஆறுமடிகளா தாய் தமிழ் பள்ளி நான்காம் வகுப்பு படிக்கும் மாணவன். என் பெயர் ரா- மா ராகேஷ். மாவட்டங்கள், சுற்றுலா தலங்கள், முக்கிய தொழில்களை பற்றி கூற வந்துள்ளேன். சென்னை மெரினா கடற்கரை, மோட்டார் வாகனங்கள், கடலூர் தில்லை நடராஜர் கோயில், சிதம்பரம் கைவினைப் பொருட்கள், காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில், பட்டு, செங்கல்பட்டு மகாபலிபுரம் அணு ஆற்றல் மீன்பிடித்தல், ப- வே- வேலூர் வேலூர் கோட்டை பழவேற்காடு வே வேளாண்மை, திருவள்ளூர் பழவேற்காடு வேளாண்மை, திருவண்ணாமலை அருணாச்சலர் கோயில் அணு ஆற்றல், திருவண்ணாமலை அருணாச்சலர் கோயில் பட்டுநூல் உற்பத்தி, விழு சே- திருப்பத்தூர் ஏலாங்கிரி ஜவ்வாது மலை தோல் மற்றும் கரு தோல் மற்றும் சிறுதொழில்கள், ராணிப்பேட்டை ரத்னகிரி மகேந்திரவாடி மகேந்திரவாடி தோல் மற்றும் கருவிகள் உற்பத்தி, விழு கோ விழுப்புரம் செஞ்சிக்கோட்டை விழுப்புரம் செஞ்சிக்கோட்டை அரிசி சர்க்கரை, கள்ளக்குறிச்சி மேகம் நீர்வீழ்ச்சி கோமுகி அணை அரிசி மற்றும் சர்க்கரை, கோயம்புத்தூர் வால்பாறை வால்பாறை பருத்தி பருத்தி மோ பருத்தி மோட்டார் உற்பத்தி, தர்மபுரி ஒகேனக்கல் அருவி தோட்டக்கலை மற்றும் தென்னை நார், ஈரோடு பவானிசாகர் அணை பருத்தி ஜவுளி, நாமக்கல் நாமக்கல் கோ கொல்லிமலை கோழிப்பண்ணைகள் கோழிப்பண்ணைகள், சேலம் சி- சேலம் ஏற்காடு ஓ சேலம் ஏற்காடு இரும்பு மற்றும் இரும்பு மற்றும் இரும்பு மற்றும் ஜவ்வரிசி, அஹ், திருப்பத்தூர் நீலகிரி நீலகிரி தாவரவியல் பூங்கா மலர் ஏற்றுமதி மலர் ஏற்றுமதி, திரு திருப்பூர் ஆம் அ- அமர அமராவதி அணை ஆயத்த ஆடைகள், ஆ, அரியலூர் கங்கை கொண்ட சோழபுரம் சிமெண்ட். ஒற்றை சிவாய சிவாய நமோ.
அழகாக கூறிய ராகேஷ் அவர்களுக்கு நன்று. அடுத்து மாதராய் பிறந்திட மாதவம் செய்திட வேண்டும். ஆணுக்கு பெண் சளைத்தவர் கிடையாது. மகளிரின் பெருமையை பற்றி பேச வருவர் நான்காம் வகுப்பு மாணவி ச அகர்ஷா அவர்கள்.
போற்றியோம் சிவாய சிவாய நமகம். குருமகா சன்னிதானங்களின் பொற்பாதங்களை வணங்கி அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு ஆறுமுக அடிகளார் தாய் தமிழ் பள்ளியில் படித்து வரும் மாணவி. என் பெயர் சாகர்ஷா. நான் நான்காம் வகுப்பு படித்து வரும் மாணவி. பெண்களுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய மகளிரை பற்றி பேச வந்துள்ளேன். மகளிர் முன்னேற்றம். உயிரெழுத்தின் முதல் எழுத்தாய் இருவரும் இவள்தான். உலகத்தின் தலையெழுத்தை திறப்பவளும் இவள்தான். சங்க காலத்தின் மகளிர் பெருமையுடன் வாழ்ந்து வந்தனர். இலக்கியம் படைக்கும் பெருமை பெற்று திகழ்ந்தார்கள். நாட்டு பணிக்கு பிள்ளைகளை நாட்டு பணிக்கு அனுப்பி மகிழ்ந்தார்கள். பட்டங்கள் ஆளுதும் சட்டங்கள் செய்வதும் பார்னில் பெண்களை நடத்தி வந்தோம். எட்டு அருநிலை ஆணுக்கே பெண்ணிலை பிள்ளை காணல நிலை அரும்பியது. உடன் கட்டையேறு செய்து அவர் எழுந்து வரக்கூடாது என கட்டையில் அடித்து எரிக்கும் நிலையில் மாற்றிய சௌமியா சுவாமிநாதன் அவர்கள். மேரி கியூரி அம்மையார் அறிவியல் வேதியியல் திறமை பெண்களுக்கு கிடையாது என்பதனை மாற்றியவர். இவர் நோபல் பரிசு பெற்றவர். பெண்களுக்கு பாலியல் திருமணம் நடத்தி வருவதை தடுத்து பெண்களுக்கு தடுத்து நல்ல பதவியை ஏற்று பாடுபட்டவர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் அவர்கள். வானூர்த்தி ஓட்டலாம் பெண்கள், எட்ட முடியாத பெண்கள், பெண் என்ற விதைகள் முளைத்து கொண்டேதான் இருக்கும். அரசியல் துறையிலிருந்து சலித்தவர் இல்லை நம் இந்திரா காந்தி அம்மா அம்மையார். அன்பையும் கருணையும் ஊற்றி பாதுகாத்தவர் அன்னை தெரசா அவர்கள். மறைந்த முன்னே முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ப பல சாதனையை படைத்து பெற்றவர். பெண்மணியை போற்றியோம் பெண்மணியை போற்றியோம் உலகத்தின் உயர்வாக வாழ வாழ்த்திடுவோம். போற்றியோம் நம் சிவாய சிவாய நமகும்.
அழகாக பேசிய அசா அகர்ஷா அவர்களுக்கு மிக நன்று. அடுத்து நான்காம் வகுப்பு மாணவன் மு ஹரிஹரன் அவர்கள் எங்கள் தமிழ்நாட்டின் மாவட்டங்களில் பல உற்பத்திக்கு பெருமை பெற்றவை, அதன் சிறப்பு அம்சங்களை பற்றி தொடர்கின்றார்.
போற்றியோம் நமச்சிவாய சிவாய நமக்கும். குருமகா சன்னிதானங்களையும் பொற்பாதங்களை வணங்கி அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் டாக்டர் ஆறுமுக அடிகளார் தாய் தமிழ் பள்ளி நான்காம் வகுப்பு படித்து வரும் மாணவன். நான் இப்பொழுது மாவட்டங்கள் சுற்றுலா தகவலும் முக்கிய தொழிலும் பற்றி பேச வந்துள்ளேன். கருவூர் பசுபதீஸ்வரர் கோயில் காகிதம் மற்றும் ஜவுளி, நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி பேராலயம் மீன்பிடித்தல், மயிலாடுதுறை பூம்புகார் மீன்பிடித்தல், பெரம்பலூர் மயிலூற்று அருவி சர்க்கரை, புதுக்கோட்டை சித்தன்னவாசல் தென்னை நார், தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் கைவினைப் பொருட்கள், திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டையில் நவரத்தினம் வெட்டுதல், திருவாரூர் தியாகராஜ கோயில் உணவுப் பொருட்கள் மற்றும் சுத்தப்படுத்த நீர், திண்டுக்கல் கொடைக்கானல் பூட்டுகள், கன்னியாகுமரி விவேகானந்தர் நினைவுப்பாறை மரம் மற்றும் லப்பர் லப்பர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் விவசாய கறிகள் உற்பத்தி, ராமநாதபுரம் பாம்பன் தீர்வு, ராமேஸ்வர பாதுகாக்கப்பட்ட கடல் உணவு கைவினைப் பொருட்கள், சிவகங்கை வேட்டாங்குடி பறவைகள் சரணாலயம் சர்க்கரை, தேனி சுருளி அருவி வைகை அணை நறுமணப் பொருட்கள், தூத்துக்குடி திருச்செந்தூர் முருகர் கோவில் உரம், திருநெல்வேலி களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் குடிசை தொழில், தென்காசி குற்றாலம் உணவு மற்றும் குளிர்பானங்கள், விருதுநகர் அய்யனார் அருவி பருத்தி மற்றும் சிமெண்ட். போற்றுவோம் நமச்சிவாய சிவாய நமக்கும்.
அழகாக பேசிய ஹரிஹரன் அவர்களுக்கு மிக்க நன்றி.
அடுத்து பெண்மையை போற்றுவோம். சட்டங்கள் ஆள்வதும் பல பட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். பெண்மையின் பெருமையை பற்றி போற்றிட வருகை புரிகிற ஐந்தாம் வகுப்பு மாணவி ப ஜெயஸ்ரீ அவர்கள்.
போற்றியோம் சிவாய சிவாய நம. குருமாசாயம் பொற்பாதங்களை அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தவத்திரு ஆறுமுக அடிகளார் தாய் தமிழ் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வரும் மாணவி. என் பெயர் பா ஜெயஸ்ரீ. நான் இப்பொழுது பெண்களுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய மகளிரை பற்றி பேச வந்துள்ளேன். மகளிர் முன்னேற்றம். ஓருடும்பில் ஈருயிர் சுமக்கும் இளம் பெண்மை, அர்த்தநாரி ஈஸ்வரன் ஆகா இளம் பெண்மை, வாழ்க்கை என்ற வட்டமைய புலி, அவளின்றி தாய்மை தொடர்ந்து இருமை, இவ்வுலகில் செய்மை. தமிழ்நாட்டில் தன்னை பெற்று தாய் என்று கும்மியடி பப்பா என்று பாரதிய தெய்வத்தின் நாட்டை ஆற்றையும் தாயாக மதித்து போற்றி வரும் புனித பூமியில் பாரத பெண்மை முன்னேற்றத்திற்கு மற்றும் முட்டுக்கட்டை போட்டு வரும் வியப்பை அழைக்கின்றது. இடைக்காலத்தில் சமண பௌத்த மாத செல்வாக்காலும் வைத்தியர்களின் போட்காலும் பெண்கள் இழிவுபடுத்தப்பட்டார்கள். இந்நிலையில் மாற பெண்கள் மற்றும் பெரியவர்கள் பாடுபட்டார்கள். மாநாடு நடக்கப்பட்டது. அதில் கலந்து கொண்ட முக்கியமானவர் ஜெர்மனியை சேர்ந்த புரட்சி பெண் கிளாரா செட்கின். பெண்கள் உரிமைக்காகவும் பெண்கள் ஒருங்கிணைந்து பெண்கள் தினமாக ஒரு நாளை தீர்மானம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் சோவியத் ரஷ்யாவில் செயின்ட் பீட்டர்ஸ் தலைமையில் அலெக்சாண்டர் ஹெலனா கலந்து கொண்டார். மார்ச் எட்டாம் தேதி உலக பெண்கள் உலகம் முழுவதும் தினமாக கொண்டாடப்பட்டது. செவ்வாய் தோஷம் என கூறி வாழ்விழந்த பெண்கள் மத்தியில் செவ்வாய் விரதத்துக்கே சென்று வந்தார்கள் நம் பெண்கள். அழகென்று சொல்லுக்கு அகராதியும் இவள்தான், அகராதியை பிடித்தவள் அடுக்கும் அன்பும் இவள்தான். ஆறுதலாய் பெண்ணொருத்தி இல்லாத ஒருத்தி ஆயிரம் உறவு இருந்தாலும் அகதியாக்கும், ஆயிரம் உறவு இருந்தாலும் அம்மா என்ற உறவுக்கு என்று ஈடாக என்று பெண்மையை போற்றோம், உலக புகழை உயர்த்திடுவோம். போற்றியோம் சிவாய சிவாய நமகம்.
அழகாக பேசிய ப ஜெயஸ்ரீ அவர்களுக்கு மிக நன்று. அடுத்து நன்றியுரை நன்றியுரை ஆற்ற வருபவர் எம் பள்ளி ஆசிரியை ப சிந்தியா அவர்கள்.
போற்றிவோம் நம சிவாய சிவாய நமகோம். அனைவருக்கும் மாலை வணக்கம். அருளுரை ஆற்றிய எம் குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு நன்றியை உரித்தாக்குகின்றேன். வரவேற்புரை அளித்த எம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் ஜெயலட்சுமி அக்கா அவர்களுக்கு நன்றியை உரித்தாக்குகின்றேன். திருக்குறள் வாசித்த எம் பள்ளி மாணவன் ஜெ சபரீஸ்வரன் அவர்களுக்கு நன்றி. மாவட்டங்களை பற்றி கூறிய நான்காம் வகுப்பு மாணவன் ராகேஷ் அவர்களுக்கு நன்றியை கூறுகிறேன். மகளிரின் பெருமையை பற்றி கூறிய அகர்ஷா அவர்களுக்கு நன்றியை கூறுகிறேன். தமிழ்நாட்டின் உற்பத்தியை பற்றி ஹரிகரசுதன் நான்காம் வகுப்பு மாணவன் அவர்களுக்கு நன்றி. பெண்ணின் பெருமையை பற்றி கூறிய ஐந்தாம் வகுப்பு மாணவி பா ஜெயஸ்ரீ அவர்களுக்கு நன்றி. புகைப்படம் அமைத்து தந்த சரவணன் அண்ணன் அவர்களுக்கு நன்றி. அபிராமி அக்கா நூலகத்தில் வசி அவங்களுக்கு நன்றி. போற்றிவோம் நம சிவாய சிவாய நமகோ.
நன்று. அடுத்து நிறைவாழ்த்து.
திருப்பேரூரான பிரபாநெறி தன்மேலைச் சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேரார் அமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பப் புலவர்கள் வானுலக முகில்வாழி அருட்பேரானந்தருள் சாந்தலிங்கேசந்தாள் கும்பிடுமைத் தொண்ட நலங்கொண்டு மிகவாழி மருப்பேராமறை முதல் நூல் வாழி அவை உரைசெய் மகிமை நிறை நலன்கள் முற்றும் வாழிய வாழியவேயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம்.
போற்றுவோம் நமச்சிவாய சிவாய நமவோ.